அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது கிருஷ்ண ஜெயந்தி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதியா அல்லது ஆகஸ்ட் பதினேழாம் தேதியா, வழிபட சரியான நாள் எது என்று இக்காணொளி மூலமாக அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். கிருஷ்ணர் தீமைகளை அழித்து நன்மைகளை நிலைநாட்டுவதற்காக அவதாரம் எடுத்தவர் என்பதால் அவரது அவதார தினத்தில் அவரை மனதார வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கும் துன்பங்கள், தீமைகள் அனைத்தும் நீங்கி கிருஷ்ண பரமாத்மாவின் அருளால் நன்மைகள் நடக்கும் என்பது நம்பிக்கை. அதேபோல் கிருஷ்ண ஜெயந்தியில் வழிபட்டால் நமக்கு ஞானம், மனத்தெளிவு ஆகியவை கிடைக்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. கிருஷ்ண ஜெயந்தி என்றால் என்ன? பகவான் கிருஷ்ணர் அவதரித்த நாளையே ஆண்டுதோறும் கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி என்பது உள்ளிட்ட பல பெயர்களில் கொண்டாடி வருகிறோம். புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள குறிப்புகளின்படி கிருஷ்ணர் துவாபரா யுகத்தில், அதாவது சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நன்னாளில் கிருஷ்ணர் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. கிருஷ்ணர் அவதரித்த பட்சம் என்பதாலேயே தேய்பிறை பட்சங்களை கிருஷ்ண பட்சம் என்று அழைக்கிறார்கள். கிருஷ்ண ஜெயந்தி அன்று அவரின் குழந்தை பருவங்களை நினைவுபடுத்தும் விதமாக கண்ணனை குழந்தையாக பாவித்து வழிபாடுகள் நடத்தப்படும். இந்த ஆண்டிற்கான, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான கிருஷ்ண ஜெயந்தி நாள் மற்றும் நேரம் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்பட உள்ளது. இது ஆடி மாதத்தில் கடைசி நாளான ஆடி முப்பத்தி ஒன்றாம் தேதி என்று வருகிறது. அதோடு அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி திதி இருந்தாலும் கார்த்திகை நட்சத்திரம்தான். அதனால் இது முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகை நாளாக கொண்டாடப்பட உள்ளது. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தான் கிருஷ்ணர் அவதரித்த ரோகிணி நட்சத்திரம் உள்ளது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஓரு மணிக்கு துவங்கி இரவு பதினோரு பதிமூன்று மணி வரை அஷ்டமி திதி உள்ளது. ஆனால் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி காலை ஆறு நாற்பத்தி ஒன்பது மணிக்கு தான் ரோகிணி நட்சத்திரம் துவங்குகிறது. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அதிகாலை நான்கு இருபத்தெட்டு மணி வரை ரோகிணி நட்சத்திரம் உள்ளது. தேய்பிறை அஷ்டமி ஒரு நாளிலும் ரோகிணி நட்சத்திரம் மறுநாளும் வருவதால் ஆகஸ்ட் பதினாறு, ஆகஸ்ட் பதினேழு ஆகிய இரண்டு நாட்களில் எந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தியாக எடுத்துக்கொண்டு வழிபட வேண்டும், எந்த நாளில் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்ற குழப்பம் பலருக்கும் உள்ளது. இதனால் முதலில் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
கிருஷ்ணர் அவதரித்தது நள்ளிரவு நேரம் என்பதால் மாலை நேரங்களிலும் இரவு நேரங்களிலும் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்படுவது வழக்கம். அது மட்டுமல்ல, சாதாரணமாகவே கிருஷ்ணர் சிறையில் அவதரித்த நாளை கிருஷ்ண ஜெயந்தி என்று சில பகுதியினரும், மறுநாள் கோகுலத்திற்கு வந்த நாளை கோகுல அஷ்டமியாக சில பகுதியை சேர்ந்தவர்களும் கொண்டாடுவது உண்டு. அந்த வகையில் பார்த்தால் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தியாகவும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி கோகுலத்திற்கு வந்த கோகுல அஷ்டமியாகவும் கொண்டாடலாம். பொதுவாக அஷ்டமி திதியை மையமாக வைத்துதான் கிருஷ்ண ஜெயந்தியை பெரும்பாலானவர்கள் கொண்டாடுவது உண்டு. அதனால்தான் அஷ்டமி திதியை குறிப்பிட்டு கிருஷ்ண ஜென்மாஷ்டமி என்றும் கோகுலாஷ்டமி என்றும் குறிப்பிடுகிறோம். அதனால் அஷ்டமி திதி வரும் நாளான ஆகஸ்ட் பதினாறாம் தேதியன்று மாலை நேரத்தில் கண்ணனை வீட்டிற்கு அழைத்து கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். கோகுலத்திற்கு கிருஷ்ணன் வந்த நாளை தான் கொண்டாடுவது வழக்கம் உள்ளது என்பவர்கள் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் கண்ணனை வரவேற்று கொண்டாடி மகிழலாம். என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்தால் இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இன்று இக்காணொளி வாயிலாக கிருஷ்ண ஜெயந்திக்கான நாள் மற்றும் நேரம் பற்றி அறிந்து கொண்டோம். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் கிருஷ்ண ஜெயந்தி பற்றி அறிந்து கொள்ளட்டுமே. இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.